அனைவருக்கும் அன்பு வணக்கம். GPay, PhonePe போன்ற யூபிஐ மூலம் பணம் செலுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சில முக்கிய அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. GPay, PhonePe போன்ற யூபிஐ ஆப் மூலம் ஒருவருக்கு பணம் அனுப்பும்போது நமது பணம் கழிக்கப்பட்டு பணம் பெறுபவருக்கு பணம் சென்று சேராமல் இருத்தல் அல்லது தவறான வங்கிக்கு பணம் சென்று விடுதல் அல்லது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பணம் கழிக்கப்படுதல் போன்ற காரணங்களால் இழந்த நமது பணத்தை திரும்பப் பெறும் விதிகளில் முக்கிய மாற்றத்தை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி மாதத்திற்கு பத்து முறைகள் மட்டுமே நமது பணத்தை திரும்பப் பெறும் முறையை நாம் கோர முடியும். மேற்கொண்டு பத்து முறைகளுக்கு மேல் நமது பணத்தை திரும்பக் கோரும் நிகழ்வு நடக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட வங்கிகளை அணுகி அதன் மூலமே நமது பணத்தை திரும்பப் பெறும் கோரிக்கையை ஏற்படுத்த முடியும். இந்த நடைமுறையானது வரும் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கிறது. மேலும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த கட்ட யூபிஐ விதிகள் அமலுக்கு வர இருக்கிறது. இந்த விதியின் மூலம் பேலன்ஸ் சரிபார்ப்பு, டிரான்சாக்ஷன் சரிபார்ப்பு போன்ற சேவைகளை இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு அதிகபட்சம் ஐம்பது முறைகள் மட்டுமே பயன்படுத்த முடியும். இதன் மூலம் நமது செய்தி நேரம் சார்பாக மக்கள் கவனமுடன் GPay மற்றும் PhonePe போன்ற யூபிஐ பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.